சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி அரசு ஊழியர்களுக்கு இன்ப அதிர்ச்சி. எட்டாவது ஊதிய குழு உறுப்பினர்களை நியமித்த அமைச்சரவை. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். எட்டாவது ஊதிய குழுவை அமைப்பதாக அறிவித்த சுமார் பத்து மாதங்களுக்கு பிறகு மத்திய அரசு தற்போது புதிய ஊதிய குழுவிற்கான விதிமுறைகளுக்கு, அதாவது டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் டிஓஆர் ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த விதிமுறைகள் ஊதிய குழுவின் செயல்பாடுகளுக்கு செயல் திட்டமாக, அதாவது ப்ளூ பிரிண்ட் இருக்கும். இந்த குழு மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கான ஊதிய கட்டமைப்புகள், படிகள் மற்றும் ஓய்வூதிய திருத்தங்களை ஆய்வு செய்யும். மத்திய அரசு தனது பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்தும் வரை தற்காலிக அமைப்பாக செயல்படும் எட்டாவது மத்திய ஊதிய குழு தற்போது பணியில் உள்ள ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு வழங்கப்படும் பல்வேறு பண மற்றும் பணமில்லா பலன்களை மதிப்பிட்டு ஒரு அறிக்கையை வெளியிடும். கடந்த கால அனுபவங்களின் அடிப்படையில் பார்க்கும்போது புதிய ஊதிய குழு தனது அறிக்கையை சமர்ப்பிக்க சுமார் பதினெட்டு மாதங்கள் வரை ஆகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மத்திய ஊதிய குழுவின் பரிந்துரை பொதுவாக பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைமுறைப்படுத்தப்படும் என்ற வழக்கத்தின்படி எட்டாவது ஊதிய குழுவின் பரிந்துரைகள் ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் நடைமுறைக்கு வரலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதன்படி செவ்வாய்க்கிழமை நடந்த அமைச்சரவை கூட்டத்திற்கு பிறகு மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் இந்த ஊதிய குழுவின் அமைப்பு, அதிகாரங்கள், அதாவது மேண்டேட்டரி மற்றும் காலக்கெடு ஆகியவை இறுதி செய்யப்பட்டுள்ளதை உறுதிப்படுத்தினார். ஊழியர்களுக்கான ஒட்டுமொத்த சிடிசி வடிவமைக்கும் தற்போதைய சம்பள நிலைகள், படிகள், தர ஊதிய கட்டமைப்புகள், ஓய்வூதிய சூத்திரங்கள் மற்றும் பிற நிதி கூறுகளை இந்த ஊதிய குழு ஆராயும் என்று வைஷ்ணவ் தெரிவித்தார். இந்த மூன்று பேர் கொண்ட குழுவில் ஒரு தலைவர், ஒரு பகுதி நேர உறுப்பினர் மற்றும் ஒரு உறுப்பினர் செயலாளர் ஆகியோர் இடம்பெறுவார்கள். குழு அமைக்கப்பட்ட தேதியிலிருந்து பதினெட்டு மாதங்களுக்குள் தனது பரிந்துரைகளை சமர்ப்பிக்க வேண்டும். தேவைப்பட்டால் பரிந்துரைகள் இறுதி செய்யப்பட்டவுடன் இடைக்கால அறிக்கைகளையும் சமர்ப்பிக்க இந்த குழுவிற்கு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த குழுவின் பரிந்துரை ஏற்றுக்கொள்வது மற்றும் அதை நடைமுறைப்படுத்துவதற்கான காலக்கெடு ஆகியவற்றை மத்திய அரசு இறுதியாக முடிவு செய்யும். பரிந்துரைகள் ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பின்னேற்பு, அதாவது ரெட்ரோஸ்பெக்டிவ்லி தேதியுடன் நடைமுறைப்படுத்தப்படும். மத்திய அரசு ஊழியர்களுக்கான சம்பளத்தை திருத்துவதற்கு முன் எட்டாவது ஊதிய குழுவானது பின்வரும் முக்கிய காரணிகளை கருத்தில் கொள்ள வேண்டும் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. நாட்டின் ஒட்டுமொத்த பொருளாதார நிலை மற்றும் நிதி ஒழுங்குமுறையை பேணுவதன் அவசியம், பொதுமக்களுக்கு பயனளிக்கும் வளர்ச்சி திட்டங்கள் மற்றும் நலத்திட்டங்களுக்காக போதுமான நிதி தொடர்ந்து கிடைப்பதை உறுதி செய்தல், மாநில அரசுகளின் நிதியில் இதன் தாக்கம் எப்படி இருக்கும், நிதி சுமை இல்லாத ஓய்வூதிய திட்டங்களின், அதாவது அன்ஃபண்டட் pension ஸ்கீம்ஸ் நிதி சுமை ஆகியவற்றை இந்த குழு ஆய்வு செய்யும். மாநில அரசுகள் பெரும்பாலும் இந்த குழுவின் முடிவுகளை பின்பற்றுகின்றன. மத்திய அரசு ஊழியர்களின் ஊதியம், பலன்கள் மற்றும் பணி நிலைமைகளை பொதுத்துறை நிறுவனங்கள், அதாவது பிஎஸ்யூஎஸ் மற்றும் தனியார் துறையில் உள்ளவற்றுடன் ஒப்பிட்டு பார்க்கும் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.